வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது கரும்பில் வறட்சி மேலாண்மை. கரும்பு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிராகும். எனினும் இது ஒரு நீண்டகால பயிர் என்பதால் வெயில் காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறையினால் கரும்பின் வளர்ச்சி தடைப்படுவதுடன் மகசூலும் சர்க்கரை கட்டுமானமும் பாதிக்கப்படுகிறது. ஏறத்தாழ 60% கரும்பு விவசாயம் வறட்சியால் பாதிப்புக்கு உள்ளாவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. கரும்பில் ஏற்படும் வறட்சி கரும்பின் மகசூலில் 20 முதல் 40% வரை இழப்பை ஏற்படுத்தும். வறட்சியின் பாதிப்புகள் அதன் வீரியம் மற்றும் நீட்டிக்கும் கால அளவை பொறுத்து அமைகிறது. வறட்சியினால் இளம் கரும்பு பயிரின் வளர்ச்சி குன்றியும் இலைகள் காய்ந்த நிலையிலும் கரும்பு எண்ணிக்கை குறைந்தும் காணப்படும். மேலும் சுக்ரோஸின் அளவு 5% வரை குறையக்கூடும். கடுமையான வறட்சி ஏற்படும் போது பயிர் இழப்பு மற்றும் சுக்ரோஸின் அளவு முழுமையாக பாதிக்கப்படும். வறட்சியான சூழ்நிலை பஞ்ச அஸ்வினியின் தாக்குதலுக்கும் வழிவகுக்கும். மேலாண்மை முறை: வறட்சியை தாங்கி வளரக்கூடிய கரும்பு ரகங்களை தேர்வு செய்து பயிரிட வேண்டும். குறிப்பாக கோ 85019, கோ 0212, கோ 05009, கோ 05011, கோ 06022, கோ 09004, கோ 10024, கோ 10026, கோ 10033 ஆகியவை முக்கியமானவை. கிணறு அல்லது போர்வெல்லில் இருக்கும் பாசன நீரின் அளவுக்கு ஏற்ப கோடையில் மழை பெய்யாவிட்டாலும் எந்த அளவு தண்ணீர் பாயும் என்று கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்த பரப்பளவில் மட்டுமே சாகுபடி செய்ய வேண்டும். கரும்பு வறட்சியால் பாதிக்கப்படும் என்று முன்கூட்டியே தெரிந்தால் விதைக்கரணைகள் நடவிற்கு முன்னர் தெளிந்த சுண்ணாம்பு நீரில் நனைத்து நடவு செய்து நல்ல பலன் பெறலாம். இதற்கு 20 கிலோ சுட்ட சுண்ணாம்பை 100 லிட்டர் நீரில் கரைத்து தெளிவு நிலை அடைந்த கரைசலில் விதைக்கரணைகளை சுமார் 1 மணி நேரம் ஊற வைத்து நடுவதால் ஓரளவு வறட்சியை தாங்கக்கூடிய திறன் அதிகரிப்பதோடு மட்டுமின்றி கரணைகளின் முளைப்பு திறனும் அதிகரிக்கிறது. வறட்சியான இடங்களில் கிடங்கு பார் அமைப்பில் கரும்பு நடுவதன் மூலம் இளம் பயிர்கள் அடிமண் ஈரத்தை பயன்படுத்தி வளர உதவி செய்யலாம். கிடங்கு பார் 30 சென்டிமீட்டர் ஆழம், 60 சென்டிமீட்டர் அகலம் மற்றும் 175 சென்டிமீட்டர் இடைவெளி கொண்டதாக இருக்க வேண்டும். கரும்பு நடவிற்கு பின் பார்களின் மேல் சோகையை பரப்புவது ஒரு சிறந்த செயல்முறையாகும். பார்களின் மேல் கரும்பு சோகைகளை கட்டாக கட்டி 10 சென்டிமீட்டர் உயரத்திற்கு பரப்பிவிட வேண்டும். இதனால் சுமார் 5 நீர்ப்பாசனம் குறைகிறது. களைகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. மண்ணில் ஈரம் காயாமல் இருக்க உதவும்.
இளம் கரும்பு பயிர் எதிர்பாராமல் வறட்சியினால் பாதிக்கப்பட்டால் 100 லிட்டர் தண்ணீரில் 2.5 கிலோ யூரியா மற்றும் 2.5 கிலோ பொட்டாஷ் என்ற அளவில் கரைத்து கரைசலை 15 நாள் இடைவெளியில் 3 அல்லது 4 முறை தெளிக்கலாம். இவ்வாறு தெளிப்பதன் மூலம் கரும்பு பயிரின் வறட்சி தாங்கும் திறன் அதிகரிப்பதோடு வளர்ச்சியையும் மகசூலையும் அதிகரிக்க முடியும். வளர்ந்த கரும்பு பயிர் எதிர்பாராமல் வறட்சியால் பாதிக்கப்பட்டால் ஏக்கருக்கு 20 கிலோ பொட்டாஷ் உரத்தை கூடுதலாக இடுவதால் வறட்சி தாங்கும் திறன் அதிகரிப்பதோடு கரும்பின் சர்க்கரை சத்து குறையாமல் இருக்க உதவும். சொட்டு நீர் பாசன அமைப்பை நிறுவியும் வறட்சியை நீர் சேமிப்பின் மூலம் சமாளிக்கலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.